ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் என்ன மாதிரியான ஏப்ரல் மாதம் பலாபலன் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்பொழுது நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா, சூரியனுடைய ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரத்திற்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா, இந்த உத்திர நட்சத்திரமே உடைப்பட்ட நட்சத்திரம் இல்லை, ஒரு பாதம் வந்து இங்கே இருக்கும், மிச்சம் மூணு எங்கே உட்காந்துருக்கு? கன்னி வீட்டில் உட்காந்துருக்கு. அப்போ அந்த வரிசையில் பார்த்தோன்னா சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, எட்டு இடத்து எட்டாம் இடத்தில் இத்தனை கிரகங்கள் வந்து மாட்டியிருக்கு. பாசிட்டிவ் சைனா அப்படின்னா கொஞ்சம் பிபி, சுகரு, டென்ஷனு, டிப்ரெஷனு, அடுத்தவங்களை பார்த்தா கொஞ்சம் கோவப்படுறது, ஆத்திரப்படுறது, கொஞ்சம் எரிஞ்சு எரிஞ்சு விழுறது, வேலையாட்கள் சரியாக கிடைக்க மாட்டேங்கிறாளேன்ற மாதிரி விஷயம், பார்ட்னர்ஷிப்பில் ஏதோ ஒரு ப்ராப்ளம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முதல் பதினைந்து நாட்கள் இண்டிகேட் பண்ண போகிறாங்க. ஓகே, அடுத்த பதினைந்து நாட்கள் சரியான ஒரு டிசிஷன் மூலமாக எல்லாத்தையும் கழிக்க போகிறீங்க. இது சரி, இது தப்பு, இது வேணும், இது வேணாம், இதை வச்சுக்கலாம், இதை வச்சுக்க வேணாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கரெக்டான ஒரு கிளாரிட்டி அப்படின்றது ஆஃப்டர் ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே. ஏன்னா உத்திரம் அப்படின்னாலே சூரியனுடைய நட்சத்திரம், சூரியன் உச்சமாகும்போது என்ன ஆகும்னா அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ எது வேணும் எது வேணான்ற ஒரு தெளிவு இருந்துட்டாலே அடுத்த பயணம் கரெக்டாக அமைஞ்சிரும் இல்லையா? இந்த மாதிரியான ஒரு தன்மையை ஏப்ரல் மாதம் சிம்மத்தில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு நடக்க போகுது. ஓகே, இந்த பக்கம் அப்படியே வந்தோம்னா புதன் வீட்டில் இருக்கக்கூடிய கன்னியில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா சூப்பராக இருக்க போகுதுங்க. எனக்கு தெரிஞ்சு முதல் பதினஞ்சு நாட்கள் அவங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா புத ஆதித்ய யோகத்தில் இருப்பார், சூரியனோட சேர்ந்த புதன். என்னதான் நீச்சமாக இருந்தாலும் நீச்ச பங்க யோகத்தில் வந்து சுக்கிரனோட சேர்ந்து முழு சுபரோட சேர்ந்து நீச்ச பங்கத்தில் இருக்கும்போது பத்தாவதுக்கு ஏழாம் இடத்தில் கிட்டத்தட்ட ஆறு கிரகத்துடைய சேர்க்கை, இங்கிருந்து வர நம்ம கேதுவை நேரம் அனுப்பிச்சி விட்றோம். அப்போ எப்படி இருக்க போகுது அப்படின்னா உத்தர நட்சத்திரத்துக்காரர்களுக்கு மட்டும் சொல்லணும் அப்படின்னா ஏழாம் இடம் இயங்க போகிறது. நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகிறது, தொழில் முன்னேற்றம் நடக்க போகிறது. உங்களால் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தயவு செஞ்சு சுடுசொல் பேசாதீங்க. அந்த சுடுசொல் மூலமாக வீட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனை வருவதற்கான டயத்தெல்லாம் இந்த உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு கிரியேட் பண்ணிவிட போகுது. நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்று நடக்கிறது ஒன்றாகத்தான் இருக்கும். ஏன்னா இன்னும் கேது போல தலையிலேருந்து இந்த தம்மா துண்டு அவ்வளோதான். இவ்வளோ நாள் தாக்கு பிடிச்சிட்டிங்க, இந்த த்ரூண்டு இந்த அவ்வளோதான். ஒரு இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தி மூணு நாள் தாக்கு பிடிக்க மாட்டீங்களா? அவ்வளோதான் தாக்கு பிடிச்சிட்டிங்க அப்படின்னா கேது டாட்டா பாபி சொல்லி எங்கே பண்ணுவார்? திரும்ப நேராக சிம்மத்தில் இருக்கக்கூடிய உத்தரத்துக்கு போயிடுவார். அப்போ கண்ணில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு விஷயம் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறது, ரெண்டு மூணு தடவை போய் அந்த விஷயத்தை சாதிக்கிற மாதிரியான நிகழ்வுகளை கொடுக்கும். ஏன்னா கேதுனாலே தடை தான். எல்லா பிளான்ட்டுமே கேதுவை பார்க்குது அப்படின்ற போது, கேதுவும் எல்லா பிளான்ட்டும் பார்க்குது அப்படின்ற போது இவங்களும் அம்பு விட்றாங்க, அவங்களும் அம்பு விட்றாங்க. ஆனால் எல்லாத்தையும் சமாளிச்சிடுவார் இந்த கேது. இருக்கிறதுலே வந்து ராகுவே சமாளிக்கக்கூடிய ஆள் யாருன்னா கேது தான். ஸோ பயங்கரமான ஞான மார்க்கத்துக்குள் போவீர்கள். கொஞ்சம் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம்லாம் டைம் சூப்பராக இருக்குது. ஏன்னா நட்சத்திரநாதன் வந்து உச்சமடையும் போது ஒரு எங்கேருந்தா இவ்வளோ கான்ஃபிடென்ட் வருதுன்னு தெரியாது. ஆனால் பயங்கரமான ஒரு கான்ஃபிடென்ட் பவர் வந்து உள்ளே பில்ட் பண்ணிடுவார். என்னதான் வந்து கன்னி வீடாகவே இருந்தாலுமே அந்த ஏழு கிரகங்களுடைய பார்வை அப்படின்றது என்ன சொல்கிறது, ஒரு சூப்பரான டைம் பீரியடை கன்னிக்கு கொடுக்கும். என்னை கேட்டால் வந்து நெகட்டிவாக சொல்லாமல் பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னா, நெகட்டிவாக சொல்லணும்னா நெகட்டிவாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. சனி அப்படின்னாலே சனி வந்து வேலையை கொடுக்கக்கூடியவர் தாங்க. சனி வந்து ஆயுள்காரகன். சனி யார் யார் சனியை பார்த்து பயப்படணும்? யார் தப்பு பண்ணுறீங்களோ அவங்க தான் சனியை பார்த்து பயப்படணும். தப்பு பண்ணாதவங்க எதுக்கு சனியை பார்த்து பயப்படணும்? உத்தர நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் அப்படின்றது அமையப்போகுது. அம்மாவோட ஹெல்த்தில் கண்டிப்பாக கவனம், அம்மாவுடைய உடல்நிலையில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய நேரமாக இருக்குது. வீட்டில் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு சர்ஜரியை கொண்டு போய் விட்டுடும். சும்மா போன வருஷம் ஃபுல்லாக இந்த கேன்சர் கேன்சர் கேன்சர்னு கேட்டு உத்தர நட்சத்திரக்காரங்க அப்படியே படுத்தி எடுத்தாச்சு. இல்லை இந்த ஏப்ரல் மாதத்தில் அதுலேருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். தமிழ் புத்தாண்டிலிருந்து ஒரு நல்ல ஒரு விமோச்சனம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி நல்ல ஒரு டைம் பீரியட் அப்படின்றது கிரியேட் ஆக போகுது. ஏன்னா கேதுனாலே இந்த கேன்சர் இண்டிகேட் பண்ணுறவர் தான். ஆனால் நான் நிறைய உத்தர நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலும் சரி, எனக்கு தெரிஞ்சு கன்னி வீட்டில் யார் இருந்தாலுமே அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு இந்த பிரச்சனை அப்படின்றத இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே காதில் கேட்டிருப்பாங்க. எனக்கு கேட்காமலாம் கேது விட்டுருக்க மாட்டார். அது எப்படி நான் உட்காந்துருக்கேன், அது எப்படி என்னை வந்து சொல்லாமல் இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து வச்சுருப்பார். ஆனால் வரக்கூடிய நாட்கள் எல்லாம் அதற்கான தீர்வுகள் கிடைக்கப் போகிறது. அப்போ என்ன ஆக போகுது அப்படின்னா, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. வீட்டில் இருக்கவங்களுக்கு நல்லது நடந்தாலும் நம்மளுக்கே ஒரு நிம்மதி கிடச்சிரும்ல. ஸோ உத்தர நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும், அதுவும் கன்னியில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் ஏழு கிரகத்துடைய பார்வை அப்படின்றது இருக்க போகிறனால முதல் விஷயம் என்னென்னா கான்ஃபிடென்ட் அதிகரிக்க போகிறது, கலை அதிகரிக்க போகிறது, சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகரிக்கிறது, புதனுடைய ஆதிக்கம் அதிகரிக்கிறது, ராகுவுடைய ஆதிக்கம் அதிகரிக்கிறது, கேதுவுடைய ஆதிக்கம் அதிகரிக்கிறது, சனியோட ஆதிக்கம் அதிகரிக்கிறது, பத்தாவதுக்கு வந்து சூரியனுடைய ஆதிக்கம் பதினஞ்சு தேதிக்கு இருக்க போகுது. ஸோ முதல் பதினைந்து நாட்கள் வந்து பயங்கரமாக இருக்க போகிறீங்க. பிளானிங் மாஸ்டராக மாற போகிறீங்க. இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி யோசிக்க போகிறீங்க. பட் இத்தனையும் வந்து இப்போ நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்ற போது இத்தனை ஒரு லைட் வந்தாலும் நம்மளால் தாங்க முடியாது, நம்ம ஏரில் இருப்போம். இப்போ இத்தனை லைட்டு நம்ம மேலே விழுகுதுன்ற போது ஹீலிங் பலூன் இல்லாமல் நம்ம ஏரில் இருக்க போகிறோம். அந்தளவுக்கு உங்கள் தசாபுத்திகள் நல்லா இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் சூப்பராக வரப்போகுதுங்க. ஸோ உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு கன்னியந்திரவு சூப்பர் தான். இன்னும் சொல்கிற மாதிரி மோசம்னு சொல்கிற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. அவர்கள் வயது தகுந்த மாதிரி தசாபுத்தி மட்டும் நல்லா இருக்குது, நல்ல நேட்டல் ஹாரோஸ்கோப்பில் வந்து பிளான் நல்ல பொசிஷன் இருக்குன்னா எதிர்பாராத தொகையெல்லாம் வந்து கிடைக்க போகுது, பணம் கிடைக்க போகுது. அதுவும் அங்கே சுக்கிரன்ற இடத்துல கன்னியில் வந்து சுக்கிரன் யாருக்கெல்லாம் உட்காந்துருக்கோ அவங்களுக்குலாம் நான் நிஜமாக சொல்கிறேன், வராத பணம்லாம் வரப்போகுது. ஆஃப்டர் மே ஜூனுக்கு அப்புறம்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ வந்து கவலைப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. உத்தர நட்சத்திரக்காரங்க பொறுத்த வரைக்கும் வீட்டில் கவனமாக இருக்கணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, சின்ன சின்ன ஊழல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் கவனமாக இருக்கணும். பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். போயிட்டு வர இடத்துல கவனமாக இருக்கணும். சும்மா கால் தடுக்கி விழுந்துட்டேன், கை தடுக்கி விழுந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சும்மா ஸ்லிப் ஆகி கீழே விழுகிறது, படியிலேருந்து சும்மா ஸ்லிப்பாக இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சனி அங்கே இண்டிகேட் பண்ணிகிட்டு இருக்காரு பார்வை பலத்தால். அதில் கொஞ்சம் பார்த்துக்கணும். இல்லை வீட்டில் இருக்கவங்க அந்த மாதிரி சும்மா ஸ்லிப் ஆகிட்டேன், மயக்கம் வந்துருச்சு, ஆன்சைட்டி வந்துருச்சு, இந்த மாதிரி கொஞ்சம் உங்களை பயமுறுத்துவாங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. பட் அந்த மாதிரியான தன்மையை சனி வந்து அங்கே தன்னுடைய பார்வை பலத்தால் உங்களுக்கு டைரக்டான பார்வை பலத்தால் செலுத்துவார். கான்ஃபிடென்ட் அதிகரிக்க போகிறது. கொஞ்சம் உடல் உஷ்ணம் அதிகரிக்க போகுது. முடிஞ்சால் கடல் கடல் சம்மந்தப்பட்ட இடத்துலையோ தண்ணி இருக்கிற இடத்துலையோ ஒரு ஃபால்ஸ்லேயோ போய் குளிச்சுட்டு வாங்க போங்க, ஒன்றும் ஆக போகிறது இல்லை. அவ்வளோதான். எத்தனை நாள் தான் வீடு வீடுன்னு உட்காந்துட்டு இருக்குது. கொஞ்சம் அப்படியே நமக்குன்னு எப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அதெல்லாம் போய் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த தடவை என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா உத்திர நட்சத்திரக்காரங்க நிஜமாக சொல்லணும் அப்படின்னா நிறையா பேருக்கு வந்து அம்பிகையினுடைய அருள் அப்படின்றது நிறைய கிடைக்க போகிறது. நிறைய இந்த மிருகத்தலை கொண்ட தெய்வங்கள் இருப்பாங்க. அது வந்து நரசிம்மராக இருக்கட்டும், வாராகியாக இருக்கட்டும், பிரத்யங்கிராவாக இருக்கட்டும், இந்த மாதிரியான கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றதுக்கான டைம்லாம் தெரியும். இல்லை அந்த கோயில்களுடைய ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி உங்களோட வர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. இல்லை போகும்போது அந்த மாதிரியான வாராகி படம் தெரியுது, பிரத்யங்கா தேவி படம் தெரியுது, இல்லை சரபேஸ்வரோட படம் தெரியுது, நரசிம்மரை பற்றி தெரியுது அப்படின்ற மாதிரியான அந்த இதெல்லாம் உங்களுக்கு கண்ணில் படப்போகுது இந்த தடவை. அது பட்டாலே உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. கவலையப்பட்டுக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. நிறைய பாம்பு சம்மந்தப்பட்ட கனவுகளோடலாம் லைட்டாக அப்படி இப்படி முதல் பதினைந்து நாட்கள் வந்து இது பண்ண போகிறீங்க. அதுக்கப்புறம் எல்லாமே சரியாக போகுது. நிறையா வந்து பிரபஞ்சத்துடைய குறியீடுகளை கேட்க போகிறீங்க. நிறைய பெல் சவுண்டு கேட்குறது, பறவை சத்தம் கேட்குறது, இதெல்லாம் கேட்க போகுது. நல்லா இருக்குங்க. உத்திர நட்சத்திரம் வந்து சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் மோசம்னு பயமுறுத்துகிற அளவுக்குலாம் ஒன்றுமே இல்லை. சூப்பராக இருக்குது. கவலையப்பட்டுக்க வேண்டாம். க்ரீன் கலர் யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. உத்திர நட்சத்திரக்காரங்க பொறுத்த வரைக்கும் க்ரீன் கலர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, அதுவும் அந்த பேரட் க்ரீன் சொல்லுவாங்க, அந்த க்ரீனு, மரகத பச்சையெல்லாம் பயன்படுத்துனீங்கன்னா சூப்பரான டைம் பீரியடாக இருக்கும். நல்ல ஒரு லக்கி சைனை வந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். முடியும்னு நினைக்கிற உத்திர நட்சத்திரக்காரங்க முடியும்னா திருப்பதி போயிட்டு வாங்க. அப்படி இல்லாட்டி சிவன் கோயிலில் போயிரு சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சிவா விஷ்ணுன்னு சொல்லுவாங்களே, இந்த கோயிலில் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதுவே உங்களுக்காக சிறந்த பலனை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும்.